பிரண்டை செடி வளர்க்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஆனா நிறைய வீடுகள்ல வந்து பிரண்டை செடி வச்சிருக்காங்கன்றப்போ அது ஏதாவது இம்பாக்ட் கிரியேட் பண்ணுமா மேம்?
கண்டிப்பா. நான் பார்த்த நெறைய வீட்ல வந்து பிரண்டை செடி வச்சிருக்காங்க. வச்சிருந்து நான் இப்போ எனக்கு நான் நெறைய இதில அதில ஒருத்தவங்க வந்து என்ட்ட சொன்னாங்க, அவங்க வீட்ல அவ்வளோ உடம்புக்கு மருத்துவ செலவு போய்க்கிட்டே இருக்கும். யாருக்காச்சும் உடம்புக்கு முடியாமல் போய்க்கிட்டே இருக்கும். ஆஸ்பத்திரிக்கு காசு குடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனால நம்ம வந்து பிரண்டை செடி வந்து எப்பன்னா, ஹீட்டான பிளேஸ்ல வளரும். அதுக்கு நீர்லாம் தேவையில்ல. ஆட்டோமேட்டிக்கா அது வளரக்கூடியது. நம்முடைய வழிப்போக்கானாக போகும்போது நமக்கு கிடைக்கிற அந்த 2 கிள்ளி எடுத்துட்டு வந்து வீட்ல சமைச்சு வச்சோம்னா அது ஓகே. ஆனால் இதுதான் எனக்கு இது இவ்வளோ சத்து கொடுக்கும்னா, உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களும் சத்துக்கள். ஆனா இந்த பிரண்டை செடி நல்ல நெகட்டிவ் அதிர்வுகளை கொடுக்கக்கூடியது. அதனால் அத வந்து நம்ம வந்து இப்போ செவ்வாய் இது சொல்லுவாங்க பார்த்தீங்களா? எருக்கஞ்செடி சொல்லுவாங்க. வெள்ளை எருக்கஞ்செடி வந்து நல்லது நல்லதுன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் எல்லாரும் வெள்ளை எருக்கஞ்செடி வந்து வீட்ல வச்சு வளர்த்த காலமும் உண்டு. அதுக்கு வேற டோட்டலா எல்லாரும் வெள்ளை எருக்கஞ்செடி இருக்கிற இடமும் அதுவும் வந்து சுடுகாட்டில் தான் வாழக்கூடியது. எருக்கஞ்செடிகள் இருக்கிற இடம் சுடுகாடு கொஞ்சம் நிரம்பி இருக்கும். அந்த இடத்துல எருக்கஞ்செடி நல்லா வளரும். ஏன்னா அது வந்து நிறைய ஹீட்டை வந்து தாங்கக்கூடியதாக இருப்பதினால் தட்பவெப்ப அப்போ நீங்கள் உங்கள் இடத்துல வந்து நீங்கள் எருக்கஞ்செடி, பிரண்டை செடி இதெல்லாம் ஹீட் உள்ள அப்சர்வேஷன் உள்ள இடம், ஹீட் இருக்குன்னா அந்த இடத்துல ஹீட் உள்ள இடத்துல உங்களால் ரொம்ப வாழ முடியாது. நீர்த்தன்மை குறையும், நிறைய விஷயங்கள் உங்களை உடம்புல வந்து ஃபைல்ஸ் நிறைய விஷயங்கள் ஓவர் ஹீட்னா நம்ம உடம்பு தாங்காது. அப்போ அதுதான் நம்மளுக்கு இதாக காமிக்குது. அதை கொண்டு நீங்கள் வந்து இங்கே வீட்டில் வச்சு வளர்த்து, நான் வந்து இல்லை எனக்கு பிரண்டை வேணும், எனக்கு இது வெள்ளை இருக்க பிள்ளையாருக்கு நான் வச்சே ஆகணும் இப்படி சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொன்றும் வாங்கி விலை கொடுத்து வாங்க வேண்டிய விஷயத்தை நீங்கள் வந்து ஃபுல்லாக வீட்டில் வச்சுட்டு அப்புறம் எனக்கு ஏன் வீட்டில் நோயாக வருது, எனக்கு வாஸ்துலாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு ஆயிரக்கணக்கு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து நான் பார்த்த வீடுகளில் நிறைய பேருக்கு இந்த பிரண்டை செடி வீட்டு வச்சவங்களுக்கு நிறைய இந்த இதுதான் நோய்க்கு தான் நிறைய நிரந்தர நோய் மாதிரியே வந்துருச்சு. அதை வந்து மாற்றி எடுத்த பிறகு நிறைய மாற்றங்கள் அந்த வீடுகளுக்கு எடுத்திருக்காங்க, நிறைய வித்தியாசமும் உணர்ந்திருக்காங்க.